சிற்சபை சிற்சபைன்னு சொல்லிக்கிட்டே வராது. இப்போ சிற்சபையே நமக்கு தெரியலன்னு சொன்னால் அப்புறம் எங்கே பொற்சபைக்கு போகிறது, அப்புறம் எங்கே ஞான சபைக்கு போகிறது? இந்த உடல் பகுதியிலே சிற்சபை எங்கு இருக்கிறது, பொற்சபை எங்கே இருக்கிறது, ஞான சபை எங்கே இருக்கிறது? இதெல்லாம் தனக்குள்ளே சபை எனது உளமென தான் அமர்ந்து எனக்கே அபயமளித்த அருட்பெருஞ்சோதி இங்கே கொண்டு வந்தேன், எண்கோண வடிவத்திலே கட்டிவிட்டேன், கண்ணாடியை வச்சுட்டேன், 7 திரைகளையும் விட்டுட்டேன், நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் அனுபவத்துக்கு உள்ளே போங்கன்னு சொல்கிறதுக்காகத்தான் இதை பண்ணார். இதை நாம் மாதந்தோறும் பார்க்குறோம், ஆனால் உள்ளே பார்க்கவே இல்லை. இதை பார்க்குறது ரொம்ப சுலபமாக இருக்குது இல்லை? எவ்வளோ பிரயாணம் பண்ணி செலவு பண்ணி பட்டினி கிடந்து வேலைக்கு சாப்பிடாம கூட வந்து மாதம் பூசம் பார்த்துட்டு போனோம்னா அதில் ஒரு திருப்தி, அதில் ஒரு சந்தோஷம். ஆனால் அவர் எதுக்காக சொன்னார்? இதை கட்டி காண்பித்ததே நமக்குள்ளே இருக்கிறத பார்க்கறதுக்காக தான். நாம் காலம் உள்ள போதேன்ட்டார், நமக்கு எப்போ வரும்னு தெரியாது. அதற்குள்ளாக அவர் பெற்ற அந்த அக ஜோதியை, அக வடிவை, அக அனுபவத்தை நாம் அனுபவிப்போமேயானால் அவர் பெற்ற அதே பேற்றினை நாம் பெற முடியும் என்பதனாலே தான் அருட்பாவை எழுதி அருளியிருக்கின்றார்கள். நாம் என்ன நினைக்கிறோம்? பெருமானால் மட்டும்தான் முடியும், நம்மாலெல்லாம் அது முடியாது. நம்ம பெருமானை கடவுளாக, குருவாக, தெய்வமாக ஏற்றி போற்றி துதி செய்து நமக்கு பயமாக வரட்டும், நோயாக வரட்டும், முதுமையாக வரட்டும், சாவ செத்து போவோம். பெருமான் ரொம்ப வருத்தப்படுறார், இந்த நிலை நமக்கு யாருக்குமே வரக்கூடாதுன்றார். இந்த நிலையை நாம் பெற முடியும்னு எழுதுறார், தெளிவாக எழுதுறார். சாக்கிராதீத தனிவெளியாய் நிறைவாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதியும். நம்ம ஒன்றும் யோகம் வேணாம், தவம் வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். நம்முடைய மன உணர்வுகளை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய நினைவை இரண்டு புறங்களுக்கு மத்தியிலே நெற்றி பகுதியிலே ஏதாவது ஒன்றை நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு வந்தனாலே போகிறோம். ஆனால் இங்கே உட்கார்ந்து நினைக்க முடியுதான்னா அதான் முடியல. நம்ம எங்கே வேணாலும் எதை வேணாலும் நினச்சிக்கிட்டு உட்காந்துருப்போம். ஆடாதீர், சற்றும் அசையாதீர், பொய்யுலகை நம்பாதீர், வேறு ஒன்றை நாடாதீர், ஜோதி ஒன்றையே நினைமின் சுகம் பெறலாம் தான். ஜோதி ஒன்றையே நினைக்க முடியுதா நம்மால? சொல்லுங்க பார்ப்போம், முடியுதா? ஜோதி ஒன்றையே எண்ணுகின்ற போது எத்தனையோ ஜோதி வந்து போகுது இல்லைங்களா? நமக்கு எத்தனையோ ஜோதி வந்து போகுது. ஆக நம்முடைய மன உணர்வுகளை, எண்ணங்களை கொண்டு கூட்டு நிலையில தொடர்ந்து நிறுத்தி பழகி வருமையானால் அங்கே அனுபவம் ஏற்படும். இந்த உடல்